ஹலோ friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சீரியல் promoலாம் போடுவாங்க. எப்போவுமே நான் வந்து முன்னால் போட்டிருக்கேன், அப்போல்லாம் போடுறதே இல்லை. சரி, எல்லோரும் போடுறாங்களே, இந்த சேனல் வந்து கொஞ்சம் நாளாகவே இந்த வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாகவே ஆச்சு. என்ன எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது, கவனிக்க முடியல, போடலாம்னு சொல்லிட்டு நேற்று சிறகடிக்க ஆசையை வந்து போட்டேன். போட்ட உடனே என்ன ஆச்சு அப்படின்னா, 1,05,000 பேர் வந்து பார்த்துருந்தாங்கன்னு சொல்லலாம். ஒரே நாளில் நேற்று மட்டும் 600 சப்ஸ்கிரைபர் கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு வியூஸ் மிச்ச வீடியோக்கும் கிடச்சிது. சரி, அது என்னன்னா எல்லாருமே வந்து மறுநாளே வந்து டெலிட் பண்ணிடுறாங்க. காலையில் டெலிட் பண்ணிட்டு தான் மறு தடவை தான் போடுறாங்க. நான் நல்ல வேளை பார்க்கவே இல்லை. ஷார்ட்டு 2 போட்டிருந்தேன். ஷார்ட்டை மட்டும் வந்து நான் டெலிட் பண்ணிவிட்டு இதை பண்ணவே இல்லை. பண்ணியிருக்கணும், நானாக பண்ணாமல் விட்டேன். நல்லா அது பார்க்காம இப்போ மகாநதி மறுபடியும் சிறகடிக்க ஆசை 2 போட்டேன், அந்த பிழைச்சேன்னு சொல்லலாம். இப்போ தான் வந்து பார்த்தேன், அதுக்கு copyright strike வந்து கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல வேளை இவங்க வந்து ஷார்ட்டை அழித்தேன், இல்லைன்னா இப்போ 2 ஸ்ட்ரைக்கு வந்திருக்கும் உங்களுக்கு. அது போக மகாநதி சிற இன்றைக்கி வேறு வந்து போட்டிருக்கோம் 3 ஸ்ட்ரைக். இந்த சேனலே வந்து டெலிட் பண்ணிடுவாங்க, சேனலே வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி ஆயிருக்கும். நல்ல வேலை பிழைச்சேன். யாருமே இந்த serialpromo போடாதீங்க. இப்போ என்ன 3 மாதத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஏற்கனவே இந்த மேனிடேஷன் ஆன சேனலோட லிங்க் வேறு பண்ணியிருக்கேன். இது ஆயிடுச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா லிங்கான சேனலாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து சில்வர் ப்ளே பட்டன் நான் வாங்கலை. கிடச்சி இப்போ வந்து ஸ்ட்ரைக் இருந்தால் தரமாட்டாங்க. இப்போ 3 மாதத்துக்கு வந்து நான் அப்ளை வந்து பண்ண முடியாது. முடிஞ்சு இந்த 3 மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ நான் போடுறதே இல்லை. அதெல்லாம் முடிஞ்ச வர ஓனாகவே வந்து போடுங்க. அது serialpromo இந்த சினிமா காட்சிலாம் போட்டால் கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.